ஓரத்துல உருண்ட மலை ஓரத்துல உருண்ட மலை ஓரத்துல உளுந்து காய போட்டிருந்தேன். அந்த உளுந்த கூட்டி அள்ளு முன்னே, அந்த உளுந்த கூட்டி அள்ளு முன்னே இந்த சண்டால சீமையில இன்னைக்கு உருமி சத்தந்தான் கெட்டதென்ன? ஏன் ஆட்காட்டி ஆட்காட்டி அங்கங்கே முட்டையிட்டேன், அங்கங்கே முட்டையிட்டேன், எங்கெங்கே முட்டையிட்டேன். நான் கல்ல துளைச்சி கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன். நான் இட்டது 4 முட்டை, பொரிச்சது 3 குஞ்சு. ஐயா நான் இட்டது 4 முட்டை, பொரிச்சது 3 குஞ்சு. அந்த 3 குஞ்சில மூத்த குஞ்சு கரை தேடி 3 மலை சுத்தி வந்தேன். நடு குஞ்சு கரை தேடி 4 மலை சுத்தி வந்தேன். இளைய குஞ்சு கரை தேட போகையிலே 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 என்ன காணாங்குரத்தி பையன், ஐயா என்ன காணா குரத்தி பையன், என்ன காணாங்குரத்தி பையன் கண்டிருந்து கண்ணி போட்டான். என் காலு ரெண்டும் கண்ணிக்குள்ளே ரெக்க ரெண்டும் மாரடிக்க, ரெக்க ரெண்டும் மாரடிக்க, ரெக்க ரெண்டும் மாரடிக்க. நான் அழுத கண்ணீர் ஆறா பெருகி ஆனகுழி பாட்ட ஏரி பெருகி எருது குழிப்பாட்ட பள்ளம் பெருகி பன்னி குழிப்பாட்ட நாம் பெத்த மக்கா நாம் பெத்த மக்கா உங்களை பாதியில விட்டு நான் இப்போ பரலோகம் போறேனே போறேனே போறேனே.